ஹலோ, நமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்த்தது வந்து தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக ரீசெண்டாக வந்துட்டு வேர்க்கடலை பிடிங்கிருந்தோம். அது பிடுங்கும்போது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக பிடுங்கும் போதும் எடுக்க முடியல, பறிக்கும் போதும் எடுக்க முடியல. ஒரு வாட்டி எடுத்தேன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதை பிடுங்கின வீடியோ நான் வந்து போடுறேன். அதுவுமே வந்து வண்டி மேலே வச்சுட்டு தான் செல்லை வந்து வண்டி மேலே வச்சுட்டு தான் வந்துட்டு நான் வீடியோ எடுத்தேன் உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா வந்து ஸ்டாண்ட்லாம் கிடையாதுன்னு ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஓகேங்களா? இப்போது என்னென்னா வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து நிறைய மழை பெஞ்சதுனால வந்துட்டு ஆடி மாதம் எப்பவுமே வந்துட்டு வெள்ளம்லாம் வராது. இந்த வருஷம் நானே தெரில வந்து இதுவரையிலும் எனக்கு கருத்து தெரிஞ்சு உண்மையாலுமே ஆடி மாதம்லாம் வந்துட்டு வெள்ளம் வர சான்ஸே இல்லை. அந்தளவுக்கு ஆற்றுல வெள்ளம் வந்துடுச்சு. அந்தளவுக்கு வந்து மழை பெஞ்சிருச்சு. அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் பொழுது இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் வெயில் நல்லா காஞ்சுது. நீங்கள் சைடில் மானத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வெயில் வந்து சூரியன் வந்து <clears throat> போயிட்டு பொழுது போச்சு அப்படின்னாலே தெரியும். அதனால தான் வந்து இன்றைக்கி தான் பொழுது வரலையுமே வந்துட்டு கூட்ட நேரம் இருந்தது. சைடில் வச்சுட்டு வந்துட்டு வீடியோ எடுத்தேன். இவ்வளோ நாளாக வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு 4 மணிக்கு கூட கிடையாது, 3 மணிக்கு 2 மணிக்காக கூட்டுருவோம். அதுக்குள்ளே வந்து மப்பு ஏறி மழை வந்து ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு மழை பெஞ்சு வெள்ளம் வந்துடுச்சு. எப்பவுமே வந்துட்டு வராது. இந்த வாட்டி ஏதோ வந்து எதர்ச்சியாக வந்துடுச்சு. பெரிய விஷயந்தான் உண்மையை சொல்லப்போனால். அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி மட்டும் இந்த டேவில் மட்டும் பொழுது வரலையுமே இருந்தது. அதுவுமே வந்து சரியாக காயலை. அதனால தான் வந்துட்டு கூட்டுறோம். நல்லா காஞ்சிடுச்சுன்னா வந்து பேக் பண்ணுற வேண்டியது தான் சாக்கு மூட்டையில். அதனால் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றத அது உங்களுக்கே தெரியும், விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. புதுசாக நம்ம சேனலுக்கு யாருனா வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம் அப்படின்றத வந்து புதுசாக வந்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து லாங்காக வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு வந்து டைமிங் இல்லை. இதே வந்துட்டு நான் வந்து ஒரு 6 நிமிஷம் வீடியோன்றதுனால வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். இதுவுமே வந்து நான் கட் பண்ணிட்டு போக முடியும். சரி முடியலை, என்னால் பேசவும் முடியல. கிட்டத்தட்ட நான் வீடியோ போட்டே ஒரு மாதம் ஆகுது. ரீசெண்டாக அதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ போடுவேன். ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் வந்துட்டு 7.4 சம்திங் வியூஸ் போயிருக்கு. அதிகமாக வியூஸும் போக மாட்டேங்குது. இது எப்படி சொல்கிறது, ஷார்ட்ஸும் வந்து அதிகமாக போக மாட்டேங்குது. மற்றவங்க மாதிரி வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம வந்து சினிமா பாடலோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம சேனலில் நான் வந்து போட மாட்டேன். அது போடுவேன். அதை போட்டாலும் வந்துட்டு எப்படி சொல்கிறது, விவசாயிக்கு ரிலேட்டடாக தான் நான் வந்து சாங்ஸ் போட்டு அதை வந்து ரீல்ஸாக போட்டு விடுவேன். ரீல்ஸுன்னு இல்லை, அதான் விவசாயத்தில் வேலை பார்க்குற ரீல்ஸ் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்றதுனால போட்டு விடுவேன். பாருங்கள். ஏன்னா வந்துட்டு இது வந்து எதுவும் வேலை இல்லாத டைமில் தான் வந்து நான் வந்து கூட்டினேன், சாயங்காலம் டைமில். அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக நின்று எடுக்க முடிஞ்சுது. இது நான் எடுக்கலை, சைடில் வந்துட்டு ஸ்டாண்ட் இருக்குது, டிஷ்ஷு ஸ்டாண்டு இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு செல்ஃபோனை வந்துட்டு கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அது வந்து எடுத்தேன். பாருங்கள் பாருங்கள், இப்போ மறுபடியும் வரேன். ஆக்சுவலாக அதுக்கு அடுத்தது வந்து மறுபடியும் என்ன பண்ணுவேன், விட்டுட்டு போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ ஆகுதா நான் பார்த்தேன், ஆகலை. அதுக்கப்புறமா வந்துட்டு மறுபடியும் என்ன ஆச்சு, திருப்பி வச்சுட்டு தான் போயிட்டு நான் வந்து கூட்ட ஆரம்பித்தேன். யாரும் வரல. அம்மா வந்து பால் கறக்க போயிட்டாங்க. நான் வந்து அதான் மேலே தண்ணி சாரி இது மல்லாட்டை கூட்ட வந்துட்டேன். தம்பி வந்து இன்னும் வேலையிலேருந்து வரல. அதனால தான் வந்துட்டு நான் வந்து கூட்டினேன். எதுவும் வந்து மப்பு இல்லை அந்தளவுக்கு மானத்தில். மப்பு இருந்ததுன்னா எல்லாருமே வந்துடுவாங்க ரீசெண்டாக. ஏன்னா வந்துட்டு மப்பு இருந்தால் வந்து எப்போ மழை வரும், அதுக்கப்புறம் நனைஞ்சிச்சின்னா ரொம்ப மறுபடியும் வந்து ஃபஸ்ட்லேருந்து காய வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதான் வந்து இந்த விவசாயத்தில் வந்துட்டு ரொம்ப கடுப்பாக இருக்கும். எதனா வந்துட்டு கடுப்புன்னு சொல்லக்கூடாது இருந்தாலும், ஏன்னா வந்துட்டு எதனா வந்து ஒரு ட்ரை பண்ணி காய வைக்கும்போதுனா வந்துட்டு மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நனைஞ்சிச்சின்னா ரொம்ப கஷ்டம். அது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். இந்த நெல்லுலாம் நார்மலாக வந்துட்டு நிறைய வந்து வீடியோ பார்ப்பீங்கள்ல, விவசாய சேனலில் வந்து வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால். பாருங்கள், இது வந்து மண் வேறு அடியில் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்துட்டு அப்படியே வந்து கூட்டிட்டான் அன்றைக்கி. ஏன்னா வந்துட்டு மராநாத்து வந்து மண்ணை வந்து அடியில் வந்து வந்துடும் அப்படின்றதுனால கூட்டிட்டேன். அதுக்கு மராநாத்து தான் வந்துட்டு வாடுற மாதிரி இருந்தது. ஏன்னா மல்லாட்டை நல்லா ஃபுல்லாக காஞ்சிச்சு. அதனால் வந்துட்டு மூட்டை பிடிக்கலான்னுட்டு வந்து எடுத்துன்னு வந்து மூட்டை பிடிச்சி கொண்டு போய் வச்சாச்சு. ஏன்னா மண் வேறு நிறைய. இது வந்து விஷயம் என்னென்னா வந்துட்டு எப்போவோ காலியாக வேண்டிய மல்லாட்டை. அதான் நான் சொன்னேன்ல மழை வந்துடுச்சு அப்படின்ட்டு. அந்த மழை வந்ததுனால வந்துட்டு வண்டி வர முடியல. அதனால் அது வந்து கையாலே பறிச்சிட்டாங்க. ஏன்னா வண்டி வந்துச்சுன்னா வந்துட்டு அதான் ஒலை இழுக்கும் தெரியும்ல, சேத்துல ரொம்ப ஒலை இழுக்கிறதுனால வந்துட்டு வண்டியும் வர முடியாது. அதனால் வந்துட்டு கையாலே பறிச்சிட்டாங்க. இன்னமும் பறிச்சுட்டு தான் இருந்தாங்க ஒரு 2-3 நாள். இப்போ தான் நான் வீடியோ போடுறேன்ல, இதுக்கப்புறம் 2-3 நாள் வந்து கழிச்சு தான் வந்து இது பண்ணேன். இது இப்போ நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா வந்து என்றைக்கு அப்லோட், இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணிடுவேன். எனக்கு தெரிஞ்சு சாயங்காலம் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் காலியாச்சு மல்லாட்டையே. அப்படி சொல்லப்போனால் இது எப்பயோ காலியாக, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காலியாக வேண்டியது. மழை வந்து இல்லைன்னா சொல்கிறேன், அதான் மழை வந்துடுச்சே, செம்ம எக்கச்சக்கமான வெள்ளம் வந்துடுச்சு. எப்பயுமே வந்து வராது. கொஞ்சம் எப்படி சொல்ல, கொஞ்சம் கவலை தான். ஏன்னா வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு நிறைய பேர் சித்திரை மல்லாட்டை போட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாமே நிறைய பாதிச்சிருச்சு. அதுதான் இதில் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. ஃபுல்லாகவே வந்துட்டு இது நான் வந்து டைமிங் வந்து ஸ்பீடாக வச்சுருக்கலாம். அது எனக்கும் வந்து பிடிக்கல. சரி எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்றதுனால தான். உங்களுக்கா தெரியும் இல்லையா எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. கொஞ்சம் ஜூமும் பண்ண முடியாது. ஜூமும் எப்படி ஜூம் பண்ணால் உங்களுக்கு கிளியாரிட்டி தெரியாது. இதே நான் அப்லோட் பண்ணும்போது எப்படி கிளியாரிட்டி தெரிய போகுதுன்னு எனக்கு தெரில உண்மையாக சொல்லப்போனால்.
பாருங்கள் மக்களே, இதை ஃபுல்லாக வந்துட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வரவங்க தான் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா வந்துட்டு நானும் வந்து பார்க்குறேன் 2 வருஷமாக, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஒரு 2K subscribe வர்றதுக்கே வந்து ரொம்ப நெட்டி முட்டின்னு வர்றதா இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க எப்படியும் கொஞ்சோண்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன் யாருன்னா வந்துட்டு, ஓகேங்களா? ரொம்ப நன்றி மக்களே இதுவரையிலையும் பார்த்ததுக்கு, ஓகேங்களா? இதோட முடிச்சுக்கிறேன் வீடியோவை. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்றதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.